ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, வாசிக்கப்பட்ட இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக முதல் வாசகத்திலே பார்க்கின்ற பொழுது, பாவம் அறியாதவரை நமக்காக பாவ நிலையை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். பாவம் செய்யாதவர் பாவத்துக்குரிய தண்டனையை பெற்றுக்கொள்ளுகிறார். பாவம் என்றாலே என்னவென்று அவருக்கு தெரியாது, அறியாது என்று சொன்னால் புரிந்து கொள்ளுங்கள். பாவத்தை பற்றி அவருக்கு தெரியாது, ஒன்றுமே தெரியாத அவரை செய்த பாவங்கள் எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால், நம்முடைய குற்றங்கள் நம்முடைய பாவங்கள் எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் அளவிட முடியாத அளவிற்கு குற்றவாளிகளாக இருக்க வேண்டியது நாம். ஆனால் தண்டனை பெறுவது நம்மை படைத்தவர். செய்வதெல்லாம் நாம், அனுபவிப்பதெல்லாம் அவராக இருக்கிறார். எனவே இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அன்பு செய்யக்கூடியவராக இருக்கின்றார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்பதனால் எப்படி குடும்பத்திலே பிள்ளைகள் தவறு செய்கின்ற பொழுது அல்லது தீமைகளை செய்கின்ற பொழுது பிறருக்கு எதிராக குற்றம் புரிந்து வந்து தன்னுடைய முன்னிலையில் நிற்கின்ற பொழுது பெற்றோர்கள் எவ்வாறு அரவணைத்து ஏற்றுக்கொள்கிறார்களோ, பரவாயில்ல என் புள்ளதான் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறார்களோ, அதே போல் தந்தையாம் இறைவனும் நம்மை ஏற்றுக்கொள்கிறார், பொறுத்து கொள்ளுகிறார். நம்முடைய தண்டனையெல்லாம் அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். நான் பார்த்துக்கிறேன்னு சொ எப்படி பெற்றோர்லாம் சொல்கிறாங்க, யாராவது இன்னொரு பேரண்ட் வந்து நம்ம பேரண்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இல்லையா, உன் பையன் இப்படி செஞ்சுட்டான் போயிட்டான் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பொறுப்பு எடுத்துக்கிறோம் இல்லையா. அதே போல் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அந்த தண்டனையை அவர் சுமந்து கொள்கிறார். நம்முடைய பாவத்திற்குரிய தண்டனையை அவர் சுமந்து கொள்ளுகிறார் என்றால் கடவுள் நம்மை மிகவும் அன்பு செய்கிறார். அவர் நற்செய்தியிலே ஒரு செய்தியை கூறுகின்றார். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, இதை தவிர வேற எதுவும் பேசாதீங்க அப்படி என்று இன்னும் ஒரு செய்தியை கூறுகின்றார். மற்ற எது பேசினாலும் தீயனுடையத்திலிருந்து வருகிறது, சாத்தானுடைய தூண்டுதலால் வரும் என்பதை ஆண்டவர் தெளிவாக இங்கே கூறுகின்றார். இதனுடைய உட்கருத்து மைய பொருள் என்னவென்றால், ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை, வேற எதுவும் பேசாதீங்க அப்படின்னு ஏன் இங்கே சொல்லுகிறார் என்றால், இசையாஸ் இறைவாக்கினர் புத்தகத்தில் ஐந்து பனிரெண்டை பார்த்தால் இதற்குரிய ஒரு அடிப்படையான ஒரு செய்தியை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இசையாஸ் ஐந்து பனிரெண்டில் எப்படி ஒருவர் மது அருந்துவிட்டு உளறுகிறாரோ அல்லது பேசுவது என்னதென்று அறியாமல் பேசுகிறார்களோ அந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, எதையும் தெரியாமல் பேசக்கூடாது என்று ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். எதுவாக இருந்தாலும் ஆம் என்றால் சுருக்கமாக ஆம், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிட்டு போக வேண்டும். அதற்கு மேல் பேசினால் என்ன ஆகும் என்றால் ஆர்கியூமெண்ட் மாதிரி ஆயிடும். ஆர்கியூமெண்ட்டு எப்படி யாருக்கு இடையில் இருக்கும், வாக்குவாதம் யாருக்கு இடையில் இருக்கும்? ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பிடிக்காதவர்கள் மத்தியில் தான் வாக்குவாதம் இருக்கும். அதேபோல் நீங்கள் யாருக்கும் இடையில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் என்பதை அளவுக்கு மீறி நம்ம எதுவும் பேச வேண்டாம். எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்ற வார்த்தைகளை கையாடல் செய்ய வேண்டும், நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாக கூறுகின்றார். வார்த்தையை தவறாக பயன்படுத்திவிடக்கூடாது, தேவைக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்த வேண்டும், தேவையில்லை என்றால் பயன்படுத்தவே வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். குடும்ப உறவுகளில் இது மிக முக்கியமானதாக இருக்கிறது, அல்லது பணித்தளங்களில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. நெல்லை கொட்டினால் அள்ளிவிடலாம், ஆனால் சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது என்று சொல்லுகிறார்களை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதனால் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், தேவையானால் பேசுங்க, இல்லை என்றால் பேச வேண்டாம். அசிசியார் வாழ்க்கையில இதை நாம் பார்க்கலாம். ஒரு முறை தன்னுடைய சகோதரர்களை அழைத்து சென்று கொண்டிருந்த பொழுது என்ன நடந்தது என்றால், என்ன சொல்லி அழைத்து சென்றார் என்றால், வாருங்கள் நற்செய்தியை போதிப்போம், மக்களுக்கு போதிப்போம் என்று அவர் அழைத்து சென்று கொண்டிருந்தார். அப்போ ஒரு ஊருக்கு போகிறாங்க. அப்போ சகோதரர்கள் கேட்டாங்க, சரி இங்கே என்ன அசிசியார் நற்செய்தியை போதிக்க போகிறார் என்பதை பார்த்தார்கள். சரி, அந்த ஊரில் இருந்துட்டு அப்படியே போயிட்டாங்க, அடுத்த ஊருக்கு போகிறாங்க. அப்படியே ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு இடமா கடந்து போகின்ற பொழுது சகோதரர்கள் கேட்டாங்க அசிசியார்கிட்ட, சகோதரரே, நீங்கள் நற்செய்தியை பறைசாற்ற தான் கூப்பிட்டு வந்தீங்க, ஆனால் எதுவுமே பேசாமல் வாங்க அடுத்த ஊருக்கு போவோம் அடுத்த ஊருக்கு போவோம்னு அப்படியே கூட்டிகிட்டு போகிறீங்களே, என்ன நீங்கள் சொல்ல வரீங்க, இல்லது என்ன இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அசிசியார் அழகாக சொன்னார், வார்த்தையால் நற்செய்தியை போதிக்கக்கூடாது, வாழ் வாழ்க்கையால் நற்செய்தியை போதிக்க வேண்டும். நாம் சென்று வார்த்தையால் போதிக்காமல் வாழ்க்கையால் போதித்து வந்தோம் என்று சொன்னார். எவ்வளோ அழகான ஒரு செய்தியை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வார்த்தையை நாம் கவனமாக பயன்படுத்த வேண்டும். அருள் வேண்டி செபிப்போம். நம் கடவுள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார், நம்மை அன்பு செய்ய காத்து கொண்டிருக்கிறார், நம்மை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆமீன்.